Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva textile தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். நம்ம Shiva textiles எங்க லொகேட் ஆயிருக்குன்னா, நம்ம Coimbatore gandhipuram பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க எந்த சிட்டிஸ்ல இருந்து வந்தாலும் சரி, gandhipuram வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் gandhipuramத்துல இருந்து ரோட கிராஸ் பண்ணீங்க அப்படின்னாவே நம்ம Shiva டெக்ஸ்டைல விசிட் பண்ணிட முடியும். நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல கூட்டம் இன்னும் குறையலைங்க. ரெண்டு மாசம் ஆச்சு, பட் இன்னும் கூட்டம் குறையல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் மழை இருந்துட்டே தான் இருக்கும். சோ எப்ப வந்தாலும் நீங்க ஆஃபர் மழையில நனையலாம். நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல கிளாதிங் மட்டும் இல்லாம வீட்டுக்கு வேண்டிய நிறைய திங்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா ஃப்ளோரையுமே விசிட் பண்ணி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் ஃபுட் வேர்ஸ், அப்புறம் ஃப்ளோர் மேட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், அப்புறம் ஹேண்ட்பேக்ஸ், கிளச்சஸ், வேலட்ஸ், பர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுத்துட்டு கூடவே அதுக்கான மேட்சிங்கான பொருட்கள் நிறைய வாங்கிட்டு போக முடியும். நம்ம Shiva டெக்ஸ்டைல்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்குங்க. சோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா காலையில வந்தா ஈவினிங் தான் வெளியவே போக முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். சோ நம்ம நிஜமாவே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எந்த சாரி எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஸோ
ரொம்ப மெயினான விஷயம் இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா யாரு வேணாலும் வாங்கக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க வீக்கெண்ட்ஸ்ல போனீங்கன்னா நிறைய ஆஃபர்ல ரொம்ப கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நீங்க நிறைய வாங்கிட்டு போலாம். சோ நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல இப்ப புதுசா ஃபுட் கோர்ட் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபுட் கோர்ட் அப்படின்னா லைட்டா உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். மத்தபடி டிஃபன்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு பஃப்ஸ், அப்புறம் பாப்கார்ன்ஸ், அப்புறம் டீ காஃபி, கேக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் எனிவே ஓகே, ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ உள்ள இப்ப வந்தாச்சு. உள்ள வரும்போதே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் பட்டு சாரிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான சேல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஹோல்சேல் விலையில சாரீஸ் எல்லாம் கொடுக்கறதா போட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் நான் போய் பார்த்தேன், சூப்பரா இருந்தது சாரீஸ் எல்லாம். அடுத்தடுத்து வர வீடியோஸ்ல உங்களுக்கு நான் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுறேன், பியூர் சில்க் சாரி. ஸோ கண்டிப்பா நீங்க மறக்காம அதை செக் அவுட் பண்ணுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல இப்ப ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல எல்லாமே ஆஃபர்ல தான் இருக்கும். இன்னும் ஆடி ஆஃபர்னா யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. செம்மையான சாரீஸ் எல்லாம் வெறும் கம்மி பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. நாளைக்கு சண்டே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. சோ நிறைய சாரீஸ் அதுல பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கே உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நான் நூறு ரூபாய் சாரி காட்டல, தம்ப்நெயில மட்டும் காமிச்சிருப்பேன். எனிவே ஏன்னா நீங்க அப்பதான் போய் பார்க்க முடியும் அப்படின்னு. ஏன்னா நூறு ரூபாய் சாரி கண்டிப்பா போட்டாதான் நம்ம எடுக்க முடியும் இல்லையா? இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நான் எடுத்த வீடியோஸ்ல அது இல்ல. பட் நாளைக்கு போட போறாங்க சண்டே அன்னைக்கு.
அதாவது thirtieth Sunday June thirtieth. So கண்டிப்பா அதை அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர் சாரீஸ் சான்ஸே இல்லைங்க. வேற எங்கேயுமே இந்த பிரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்காது. இன்னைக்கும் நம்ம பார்க்க போறது டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர் சாரீஸ் தான் பார்க்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு மஸ்டர்ட் எல்லோல பாக்குறோம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல, இதுல இருக்க டிசைன்ஸ் எல்லாமே அழகா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். ஸோ பிரைஸ் ரேஞ்ச் காட்டுறேன் பாருங்க. சோ இந்த சாரியோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தாங்க. சோ சான்ஸே இல்லை. இதெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சோ கண்டிப்பா அவைல் பண்ணிக்கோங்க. சோ பாடியில பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலர்ல அட்டகாசமான சாரி, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. சோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே நான் ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரீஸ் பாத்தீங்கன்னா இது டார்க் பீச் கலர் சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான், அப்புறம் மார்பிள், அப்புறம் பாத்தீங்கன்னா கிரஷ், அந்த மெட்டீரியல் இருக்க சாரீஸ் தான். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு பீச், டார்க் பீச்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ இந்த சாரீ பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தாங்க. செம்ம அழகா இருக்குது பாக்கிறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளெயின்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வருங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் இருக்கிறதுனால உங்களுக்கு பிளவுஸ் பிளெயின்ல கொடுத்துட்டாங்க. சோ லைட்டா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருந்துச்சு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான பிஸ்தா கிரீன்ல இருக்கிற சாரி தான் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த சாரி தாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பிளெயினா இருக்கு. இது வந்து ஒரு மார்பிள் ஷிஃபான் டைப்ல இருக்கிற ஒரு சாரி தான். செம சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஸ்டஃப், அவ்வளவு சாஃப்டா அவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க. பிரைஸ் கம்மிங்கிறதுக்காக நீங்க குவாலிட்டியை நீங்க டவுட் பண்ணவே வேண்டாம். இந்த சாரியும் வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்ல. செம்ம கலரு, செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ் சாரி. நீங்க வந்து தாராளமா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆஹ் பாருங்க, உங்களுக்கு இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க மேல. இது ஆடி ஆஃபர்ல உங்களுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் இந்த கலெக்ஷன் தான் இதெல்லாம். சோ பாருங்க, ஆடி புதையல் மார்பிள் சாரீஸ் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். சோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. அது எல்லாமே ஓரளவுக்கு நான் காமிச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா பிஸ்தா கிரீன்ல பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸுங்க. இதெல்லாம் நீங்க டெய்லி வேர் ஆஃபீஸ் ஒர்க்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். யாருமே இதெல்லாம் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், நூத்தி அறுபத்தஞ்சு ரூபான்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் வருங்க. பாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். பல்லு கொஞ்சம் நெருக்கமான டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல இருக்க ஒரு சாரி பாக்குறோம். செம்ம அழகா இருந்ததுங்க. இதுவும் மார்பிள் சாரி தான். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கிரீன் கலர். சோ இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். சோ சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா ஒரு செக்டு பேட்டர்ன்ல டிசைன் பண்ண மாதிரி ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ்ல பாடி டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்களேன். இது மாதிரி நீங்க கண்டிப்பா சாரீஸ் வச்சிருக்க மாட்டீங்க. இதுதான் பல்லுவா வரும். சோ ரொம்ப அழகா இருக்குங்க. சாரி கலர் பாத்தீங்கன்னா மைல்டு கலர் தான், ஆனா பாக்கிறதுக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதான் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா வரும். சோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாங்க.
One eighty five. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மூணு பிரைஸ்ல இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So one sixty five, one seventy five, one eighty ஃபைவ்க்கு பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பாக்குறது கிரே வித் பிங்க்குங்க. நல்ல மைல்டு ஷேட், பட் ரொம்ப அழகா இருந்தது. இதான் பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அழகா பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா கிரே வித் பேபி பிங்க்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி, அட்டகாசமா இருக்கு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நிறைய கலர்ஸ்ல இருக்கு. நான் சிலது மட்டும் தான் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த டென் மினிட்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தான். நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த dark Fanta colour saree. So இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. சான்ஸே இல்லைங்க. கலர் பாருங்க, இவ்வளவு வைப்ரண்டான கலர், அட்டகாசமான கலருங்க. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்ல இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்டு பிளவுஸ் செம்மையா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். ஒன் எயிட்டி ஃபைவ்க்கான சாரீஸ் தான். ஸோ இந்த ட்ரேல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பத்தஞ்சு இந்த கலெக்ஷன் தான் இந்த ட்ரேல இருக்குதுங்க. ஸோ இது பாருங்க நூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபேண்டா கலர் சாரீங்க. செம்மையா இருக்கு. ஆஹ் பாருங்க ஃபுல்லா லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, செம்மையா இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்டாஃப் இங்க இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா, அவ்வளோ பொறுமையா, அவ்வளோ சாரீஸ் எடுத்து காமிச்சாங்க. கொஞ்சம் கூட அவங்க கொஞ்சம் மூஞ்சி சுளிக்கவே இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டடா எடுத்து காமிச்சாங்க. நிஜமாவே அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய ஷாப்ஸ் அந்த மாதிரி எல்லாம் காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்மளை பார்த்தாவே பாத்தீங்கன்னா ஓடி போயிடுறாங்க. பட் இவங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா நம்மளுக்கு எடுத்து காமிச்சாங்க. நிஜமா ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் உங்களுக்கு ஒரு பெரிய thank பண்ணணும். இதை நான் மட்டும் சொல்லலைங்க, வந்த கஸ்டமர்ஸ் கூட நிறைய பேர் ஒரு ரிவ்யூ கொடுக்கும் போது சொன்னாங்க. ஆனா நிஜமாவே அது உண்மைதான். அடுத்து நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர்ல உங்களுக்கு அழகான சாரி. பாடி ஃபுல்லா டிஃப்ரெண்டா டிசைன் பண்ணிருக்காங்க. சோ இதுதாங்க பல்லுவா வரும். பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸா வரும். குட்டி குட்டி மல்டி கலர்ல ஸ்கொயர் பேட்டர்ன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. கலர் பாருங்களேன், சான்ஸே இல்ல, அட்டகாசமான கலருங்க. பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லைன் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸ்ல இருக்கிற பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலர் கண்டிப்பா ப்ளூ அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் தான். ரொம்பவே அழகா இருந்தது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் இது. ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃப்மே பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ரொம்ப கரெக்டா சொல்ல போனா எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது நம்ம வீடியோ எடுத்துக்க எடுக்கிறதுக்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ பாருங்க, அதுக்குள்ளாட்டி ஒரு பெரிய கூட்டமே வந்தாச்சு. எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த செக்ஷன்ல நிறைய பேர் நின்று எடுத்துட்டு இருந்தாங்க. ரீசன் பாத்தீங்கன்னா இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ். அது மட்டும் இல்லாம ஆஃபீஸ்ல டெய்லி வேர் அப்படிங்கிற நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான பிரவுன்ல நீங்க பாக்குறீங்க.
பிரவுன்ல பாத்தீங்கன்னா அழகா நெருக்கமா உங்களுக்கு டிசைன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான கலர், ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ரொம்ப டீசென்டான ஒரு கலர்னு சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தாங்க. சான்ஸே இல்லை, இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா இந்த ஒரு மாதிரி பேம்பு லீஃப் மாதிரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஆஹ் பல்லு பாத்தீங்கன்னா நல்லா நெருக்கமான பல்லு கொடுத்துருக்காங்க. நெருக்கமா பேம்பு லீஃப் கொடுத்த மாதிரி இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல வரும். சோ ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சாரி பாக்குறதுக்கு. சோ அப்படியே எல்லாரும் அள்ளிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்ச நேரம் தான் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இருந்தது. அப்புறம் எல்லாம் அள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த சாரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் லைஃப் வர சாரி, நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால அடுத்து நம்ம பாக்குறது அழகான ப்ளூ, ஸ்கை ப்ளூல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி பாக்குறோம். நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும் தாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஒரு மாதிரி ரோசஸ் போட்ட மாதிரி, கிரே கலர்ல ரோசஸ் போட்ட மாதிரி, மைல்ட ஒரு ஸ்கை ப்ளூல கிரே கலர்ல ரோசஸ் போட்ட மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப டீசென்டான ஒரு கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அட்டகாசமான சாரிங்க, சான்ஸே இல்ல. உம் சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். சோ எல்லாமே பாத்தீங்கன்னா அழகா இருந்ததுங்க. நிஜமா இந்த இந்த பிரைஸுக்கு கண்டிப்பா இது நல்லா இருக்காதோ நம்ம யோசிப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா பிளவுஸ் எல்லாம் இருக்காதோ நம்ம நினைக்கவே வேண்டாம். பிளவுஸும் சேர்த்தியே தான் நூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. சோ கண்டிப்பா இது ரொம்ப அஃபோர்டபுள். கண்டிப்பா நீங்க டெய்லி வேர் ஆஃபீஸ் வேருக்கு தாராளமா எடுத்துக்கலாம். நீங்க நீங்க ஒரு சாரியில நீங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றப்போ நீங்க பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி நீங்க கலர் கலரா எடுத்து வச்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயிங்கா இருந்தா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது நீங்க பாக்குறது இந்த ரெட் கலர் சாரிங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான சாரி. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். செம்ம அழகா இருக்குல்ல. அடுத்து இதான் பாடி பார்ட்டா வருங்க. ஒரு மாதிரி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சோ இதுதான் பல்லுவா வரும். சோ ரொம்ப அழகா இருந்தது சாரி. ஒன்னொன்னும் பார்க்கும்போது எல்லாமே அழகா இருக்குங்க. சான்ஸே இல்ல, நிஜமாவே ரொம்ப சூப்பர். இன்னொரு விஷயம், இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பாடி ஹக்கிங்கா இருக்கும். சோ நல்ல ஷேப்பா நம்ம தெரியும் வேர் பண்ணா அவ்வளவு அழகா இருக்கும். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த பியூட்டிஃபுல்லான பிரவுன், டார்க் பிரவுனுங்க. காஃபி பிரவுன் வித் சாண்டில்ல பாக்குறோம். பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் டிசைன் இருக்கு. பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ல உங்களுக்கு பிரவுன்ல கொடுத்திருக்காங்க. இதான் பல்லுவா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா காஃபி பிரவுன்ல செல்ஃப் டிசைன் கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த சாரியும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க. நான் சொன்ன மாதிரி ஹையஸ்ட் பிரைஸே பாத்தீங்கன்னா இங்க நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான் நினைக்கிறேன் இந்த ட்ரேவை பொறுத்த வரைக்கும். வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பத்தஞ்சு இந்த ரேஞ்சஸ்ல தாங்க இருந்தது. அடுத்தது இந்த ஜீன்ஸ் ப்ளூல இந்த சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முக்கியமா அந்த டிசைன் பாத்தீங்கன்னா பாடி டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிளஸ் கலருமே ரொம்ப டீசென்டா இருந்தது. சோ இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவா வரும். இதான் பாடிங்க. பாடியில பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சர்க்கிள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். த்ரீ டி பேட்டர்ன் மாதிரி சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்பவே அழகா இருந்துச்சு.
ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் கிரேல பிளெயின் பிளவுஸ் மாதிரி வரும். செல்ஃப் டிசைன் பண்ண மாதிரி பிளெயின் பிளவுஸ் வரும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எதை எடுக்கிறதுனே தெரியலங்க. ஏன்னா பிரைஸ் ரேஞ்சும் எல்லாமே கம்மியா இருக்கு. எல்லா சாரீஸுமே சூப்பரா இருந்தது. இருந்தாலும் ஃபைனலா ஒரு மல்டி கலர்ல நான் எடுத்திருக்கேன் பாருங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு மல்டி கலர்ல. அதுக்காட்டி பக்கத்துல பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி இந்த பிரௌனை பாத்துட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர். ஸோ அதை நான் அப்படியே எடுத்துக்கலாம்னு ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். ரொம்ப அழகான ஒரு சாரி. இது பாத்தீங்கன்னா பிளவுஸா வரும், இதான் பாடியா வரும். சோ பல்லு ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரியும் பாத்தீங்கன்னா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு யாருமே நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயான்னு கேட்கவே மாட்டாங்க. ஆஹ் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய், ஒன் எயிட்டி ஃபைவ்ங்க. பட் யாருமே இந்த பிரைஸான்னு கேட்க மாட்டாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு எடுத்தீங்களா இல்ல ஃபோர் ஹண்ட்ரடுக்கு எடுத்தீங்களான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருந்தது. அடுத்தது மல்டி கலர் சாரி. ஸோ இது பாருங்க சூப்பரா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஆஹ் பாடி ஃபுல்லா ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம வைப்ரண்டான கலர்ல அட்டகாசமான சாரிங்க. சான்ஸே இல்ல, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபானா நம்புவீங்களா? யோசிச்சு பாருங்க. இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ பிரைஸ் ரேஞ்ச் நீங்களே பாருங்க எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சாரீஸ் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்ல, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி நாளைக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சாரிக்கான ஆஃபர் இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கே சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டு போகலாம். டெய்லி வேர் சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டு போகலாம். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பிளஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இனி அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாம் ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு நான் காட்ட போறேன். அதனால என்னோட சேனல் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.